டிஃப்ரெண்டான மக்காச்சோள வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இது டேஸ்ட்ல ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் மூணு மக்காச்சோளம் வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மேல இருக்கிற நார் எல்லாமே கிளீனா எடுத்துட்டு அதுக்கப்புறமா சோளத்தை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைக்க வேண்டியதுதான். ஒரு டைம் கழுவுறதுனாலும் கழுவி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளமா இருக்கும்போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. அப்படியே நம்ம சோளத்தை மட்டும் சேர்த்தி மிக்சியில போட்டு அரைச்செடுத்துடலாம். மக்காச்சோளத்துல நார் சத்து ரொம்பவே அதிகமா இருக்குங்க. அதனால நம்ம இதை நம்ம உணவுல சேர்த்திக்கும் போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி இருக்கிற சோளத்தை எல்லாத்தையுமே நம்ம அரைச்செடுத்துக்கலாம். இப்ப எல்லா சோளத்தையும் நம்ம அரைச்செடுத்துட்டோம். இப்ப இந்த வடைக்கு நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்திக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அது கூட சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்து அதையும் பொடி பொடியா நறுக்கி சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சமா எடுத்து பொடி பொடியா நறுக்கி சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா நான் இன்னைக்கு அஞ்சு எடுத்திருக்கேன். ஏன்னா மக்காச்சோளம் கொஞ்சம் இனிப்பு தன்மையா தான் இருக்கும். நம்ம காரமா வேணுங்கிறதுக்காக நான் பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். இப்ப இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாவு நம்ம பருப்பு வடைக்கெல்லாம் மாவு பிசைஞ்சு விடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா கெட்டியான திக்னஸ்ல இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி போல இருக்கு அப்படின்னா கொஞ்சமா அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அப்ப நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்ப தேவையான அளவு உருண்டை பிடிச்சு வச்சுட்டோம். இப்ப நம்ம எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதை நம்ம பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான்.
Thank you for watching the video, guys. Do not forget to like, share and subscribe.